Thaiveedu, April 2025. இலக்கியமும் இயக்கமுமாய் வாழ்ந்தவர் தோழர் இரா. நாறும்பூநாதன். எழுதியவர் KG. பாஸ்கரன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. கனவிலும் எதிர்பார்க்காத செய்தியொன்று கடந்த 16ஆம் தேதியன்று வந்து சேர்ந்தபோது நான் மட்டுமல்ல, யாருமே அதை நம்பவில்லை. அந்த செய்தியின் உண்மையை அறிய நாலைந்து தோழர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டேன். கடைசியில் மருத்துவமனையிலிருந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தோழர் வண்ணமுத்து அதிர்ச்சியோடும் மிகுந்த கவலையோடும் தோழர் இரா. நாறும்பூநாதனின் மரணத்தை பகிர்ந்து கொண்டார். சில வாரங்களுக்கு முன்பு அவரை மருத்துவமனையிலும் சிகிச்சை முடிந்து வீட்டுக்கு அவர் திரும்பிய பின் சகஜ நிலைக்கு திரும்பிய நிலையில் வீட்டிலும் தோழர் நாறும்பூவை சந்தித்த போது இப்படி நிகழும் என்று நினைக்கவே இல்லை. நான் வீட்டில் சந்தித்த போது அவர் வாசிக்கவும் எழுதவும் தொடங்கியிருந்ததை அவதானிக்க முடிந்தது. வழக்கம் போல அவர் பேசிக் கொண்டிருந்தார். இப்போதும் சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் அந்த நாளின் அந்த பொழுது எனது நினைவில் நிழலாடுகிறது. அவர் இன்று நம்முடன் இல்லை. அவர் குறித்த நினைவுகள் மட்டுமே நம்முடன் உள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலையைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் சண்முகத்தம்மாள் இணையரின் மகனாக 1960 ஆகஸ்ட் 27 அன்று பிறந்தவர் நாறும்பூநாதன். சமண கோவிலுக்கு பேர் போன ஊர்தான் கழுகுமலை. தமிழகத்தில் உள்ள மிகச்சிறந்த குகை கோயில்களில் கழுகுமலை வெட்டுவான் கோயிலும் ஒன்று. இக்கோயில் பொ.ஆ.பி. 8ஆம் நூற்றாண்டில் செதுக்கப்பட்டது. மிகவும் நுணுக்கமான சிற்பங்களை கொண்டது. மலைப்பகுதியில் அமைந்துள்ள இக்கோயில் ஒரே கல்லால் ஆனது. கருங்கல்லை குடைந்து இக்கோயில் அமைக்கப்பட்டுள்ளது. இதே மலையில் சமணர் படுக்கைகள் உள்ளது. இச்சமண கல் படுக்கைகள் குடைவரை கட்டட அமைப்பில் அமைக்கப்பட்டது. இங்கு சமண துறவிகள் தங்கி சமண சமயத்தை பரப்பினர். கழுகுமலையில் வாழ்ந்த காலத்தின் நினைவுகள் தோழர் நாறும்பூவின் வாழ்க்கையில் மறக்க முடியாத பக்கங்களாக திகழ்ந்தன. உள்ளூர் வரலாறு குறித்த அவரது தேடல் கழுகுமலை சிற்பங்களிலிருந்து தொடங்கியிருக்கக்கூடும். தோழர் நாறும்பூவின் படைப்புகளில் திருநெல்வேலி நிலம் நீர் மனிதர்கள் நூல் முக்கியமானதாக திகழ்கிறது. எப்போதும் திகழும். திருநெல்வேலி நீர் நிலம் மனிதர்கள் என்ற நூலுக்காக இவருக்கு தமிழ்நாடு அரசு 2022ஆம் ஆண்டுக்கான உ.வே. சாமிநாத ஐயர் உவேசா விருது வழங்கி சிறப்பித்துள்ளது.
தமிழ் ஆசிரியரான அவரது தந்தையின் பணி நிமித்தம் கோவில்பட்டிக்கு வந்து சேர்ந்த அவர்களது குடும்பம் பின்னர் அங்கேயே வசிக்க துவங்கியது. பள்ளி பருவந்தொட்டே புத்தக படிப்பில் நாட்டம் கொண்டிருந்த நாறும்பூநாதன் அந்த ஈடுபாட்டை தனது நட்பு வட்டத்திலும் பரப்பியவர். அவரது அண்ணன்களான RS மணி, ஓவியர் குமரகுருபரன் இருவருமே பொதுவுடைமை இயக்கத்தோடு இளம் பருவத்திலேயே தம்மை இணைத்துக் கொண்டவர்கள். அந்த பாரம்பரியத்தை நாறும்பூநாதனும் தொடர்ந்தார். 1970ஆம் ஆண்டு இந்திய அரசியலில் முக்கியமான காலகட்டம். சுதந்திரத்துக்கு பின்பு அமைந்த அரசாங்கம் பின்பற்றி வந்த பொருளாதார கொள்கைகள் மக்களிடையே பாரிய ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கியது. வேலையின்மை அதிகரித்தது. இளைஞர்களிடையே இடதுசாரிய கருத்துகள் பரவிய காலமாக அது இருந்தது. சோவியத் இலக்கியங்கள் உள்ளிட்டு மார்க்சிய இலக்கிய வாசிப்பும் கலை இலக்கிய செயல்பாடுகளும் இயக்கங்களும் போராட்டங்களும் புயல் போல வீசத் துவங்கியது. தொடர்ந்து 1975 அவசர நிலை அறிவிக்கப்பட்டது. ஜனநாயக இயக்கங்கள் முடக்கப்பட்டன. அதே 1975 தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் துவக்கப்பட்டது. இடதுசாரி முற்போக்கு இயக்க பின்னணியில் தோழர் நாறும்பூ தன்னையும் இந்த நீரோட்டத்தில் இணைத்துக் கொண்டார். நாறும்பூநாதன் 1970களில் கோவில்பட்டியில் இளம் படைப்பாளிகளுடன் துடிப்பாக இயங்கிக் கொண்டிருந்த இலக்கிய வட்டத்தில் தீவிரமாக செயல்பட்டார். சிலேட்டு என்கிற கையெழுத்து இதழ் வெளிவருவதிலும் தர்சனா, சிருஷ்டி ஆகிய நாடக குழுக்களின் செயல்பாட்டிலும் அவரது பங்கு முக்கியமானது. முற்போக்கு கலை இலக்கிய தளங்களில் கோவில்பட்டி முக்கிய மையமாக விளங்கியது. கு. அழகிரிசாமி, கி. ராஜநாராயணன், பூமணி, ச. தமிழ்ச்செல்வன், உதயசங்கர், தேவதச்சன், கோணங்கி என எழுத்து பட்டாளமே அந்நகரை சூழ்ந்திருந்தது. புழுதி பறக்கும் அக்கரிசல் பூமியில் தோழர் நாறும்பூ உருவாகி வளர்ந்தார். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் கோவில்பட்டி கிளையின் செயலாளராக தனது அமைப்பு பணியை தொடங்கிய அவர் அளப்பரிய பணிகளின் வழியாக விரைவிலேயே அடுத்தடுத்த நிலைகளுக்கு உயர்ந்தார். அவரது வளர்ச்சியில் தோழர் பால்வண்ணம் அவர்களின் பங்கு முக்கியமானது. வங்கி பணி நிமித்தம் நெல்லைக்கு மாற்றலாகிச் சென்ற நாறும்பூநாதன் அந்த மண்ணோடும் மக்களோடும் கரைந்து நெல்லையின் போற்றத்தக்க ஆளுமைகளில் ஒருவராக வளர்ந்தெழுந்தார். அங்கிருந்த இலக்கிய ஆளுமைகள், ஆய்வாளர்கள், இளம் எழுத்தாளர்கள், கலைஞர்கள், இலக்கிய அமைப்பினர், கல்வியாளர்கள் அனைவருடனும் உயிர் துடிப்பான தோழமையை கொண்டிருந்தார்.
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் நெல்லை மாநில மாநாட்டின் வரவேற்பு குழு பொருளாளராக திறம்பட பணியாற்றியிருந்தார். நெல்லையில் நடைபெற்ற தமுஎகச மாநில மாநாடு பல திறப்புகளை உருவாக்கியது. கலை இரவுகளுக்கான துவக்கம் அந்த மாநாட்டில் தான் தோன்றி பின் விருட்சமாய் வளர்ந்தது. மாநாடு நடைபெற்ற 4 நாட்களும் கலை விழாக்களால் செறிவானது. ஒரு நாள் நாடக விழா, மற்றொரு நாள் தெருக்கூத்து கலைகள் என மாறுபட்ட மாநாடாக அது அமைந்தது. நெல்லை சந்திப்பு 6A1 Parasakthi building, நெல்லை மாவட்ட முற்போக்கு இயக்கம் தடம் பதித்த இடம். அந்த அலுவலக மொட்டை மாடியில்தான் இலக்கிய சந்திப்புகள், உரையாடல்கள், சில தோழர்களின் பாடல்கள், தட்டி போர்டுகள் எழுதுவது என அது ஓர் இலக்கிய உலகின் வேடந்தாங்கலாக விளங்கியது. ஒன்றுபட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் அமைப்பினை உருவாக்குவதிலும் வழி நடத்துவதிலும் புற உலகம் புனைவுலகம் போன்ற முகாம்களை நடத்தி கொடுத்ததிலும் அவர் ஆற்றிய பணி மெச்சத்தகுந்தது. சென்னையில் நடைபெற்ற தமிழர் உரிமை மாநாட்டுக்கு முன்னோட்டமாக ஆதிச்சநல்லூரில் பிடிமண் எடுத்து எழுச்சிமிக்கதொரு நிகழ்வினை நடத்தி கொடுத்தார். தொல்லியல் அகழாய்வு களங்களில் அரசின் கவனத்தை கோருவதில் தொடர் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தார். ஆதிச்சநல்லூர் கீழடிக்கும் தொன்மையானது. 4000 ஆண்டுகளுக்கு முன்பே அப்பகுதியில் இரும்பை உருக்கும் பணி நடைபெற்றதாகவும் ஏருழவு நடைபெற்றதாகவும் வரலாற்று ஆய்வாளர் ரோமிலோ தாப்பர் கூறுகிறார். ஆதிச்சநல்லூர் வளமையை எடுத்துக் கூறும் வகையில் தமிழர் உரிமை மாநாடு முன்னெடுக்கப்பட்டது. கனவில் உதிர்ந்த பூ, இலை உதிர்வதைப் போல, ஜமீலாவை எனக்கு அறிமுகப்படுத்தியவன் ஆகிய சிறுகதை தொகுப்புகள், தட்டச்சு கால கனவுகள் என்னும் குறுநாவல் ஆகிய நூல்கள் இவரது இலக்கிய பங்களிப்புகளாக உள்ளன. ஒரு தொழிற்சங்க போராளியின் டைரி குறிப்புகள், கண்முன்னே விரியும் கடல், யானை சொப்பனம் உள்ளிட்டு 8 கட்டுரை தொகுப்புகள் வெளியாகி கவனம் பெற்றுள்ளன. வங்கி பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்ற பிறகான கடந்த 10 ஆண்டுகளில் மாணவர்களிடையே கலை இலக்கிய உரையாடல்களை நடத்துவது, புத்தக கண்காட்சிகளையும் கலை இலக்கிய விழாக்களையும் ஒருங்கிணைப்பது, உள்ளூர் வரலாறுகளை தொகுத்து வெளியிடுவது என அவரது கலை இலக்கிய பணிகள் வேகமெடுத்தன. தென் மாவட்டங்களில் கலை இலக்கியம் பண்பாடு சார்ந்து அரசு முன்னெடுக்கும் பல நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கும் பொறுப்பு அவரை தேடி வந்தது. அந்த அளவிற்கு அவர் செயலூக்கம் மிக்கவராகவும் அனைவரையும் உள்ளிணைத்து இயங்கும் ஜனநாயக பண்புள்ளவராகவும் இருந்தார்.
நெல்லை மாவட்ட பல எழுத்தாளர்களின் ஆதர்சனமாக அவர் விளங்கினார். ஒருமுறை இசக்கி ராஜா எழுதிய பாளையங்கோட்டை நினைவலைகள் புத்தக வெளியீட்டு விழாவிற்கு என்னை அழைத்திருந்தார். பாளையங்கோட்டை மாவட்ட நூலகத்தில் விழா நடைபெற்றது. பலரும் பங்கு கொண்டனர். விழா சிறப்பாக நடந்தது. விழா முடிந்த பின் கேட்டேன், எழுத்தாளரை காணவில்லையே என்று. அவர் லண்டனில் இருக்கிறார். தவிர்க்க முடியாத காரணத்தால் அவர் வர முடியவில்லை. விழாவை வீடியோவில் பார்த்தார் என நாறும்பூ கூறினார். இதுதான் நாறும்பூ. எழுத்தாளரே இல்லாமல் ஆனால் அவர் ஆசைப்பட்டதை நிறைவேற்றும் இன்னொரு படைப்பாளியெனில் அது தோழர் நாறும்பூதான். இப்படி எத்தனையோ நிகழ்வுகள். கடந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்க மாவட்ட மாநாட்டில் நெல்லை மாவட்ட இளம் எழுத்தாளர்களை பங்கேற்கச் செய்து கௌரவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. கார்த்திக் புகழேந்தி, விஜயராவணன், நாடகவியலாளர் சந்திரமோகன் என பலரும் பங்கேற்றனர். இளம் எழுத்தாளர் சூடாமணி உருவானதில் தோழர் நாறும்பூவின் பங்கு முக்கியமானது. 12ஆம் தேதி அவரை நான் சந்தித்த போது சமீபத்தில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற பேராசிரியர் விமலா அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். வங்கி பணியில் ஓய்வு பெற்ற ஜெயசிங், ஆறுமுகம் போன்றோர் தலா 2 புத்தகங்களை எழுதியுள்ளனர். அது நாறும்பூ தந்திட்ட ஊக்கம் என்பதில் ஐயமில்லை. குடும்ப பொறுப்புகள், அலுவலக பணிகள், புத்தக படிப்பு, எழுத்து, அமைப்பின் பணிகள் ஆகியவற்றுடன் சக மனிதர்களிடம் நல்லுறவை பேணுவதிலும் அவர்களுக்கு ஒரு நெருக்கடியெனில் தீர்வுக்கு உதவுவதிலும் நாறும்பூநாதனின் பணி போற்றத்தக்கது. அவர் மேற்கொண்ட தொடர் முயற்சியினால்தான் தெருக்கூத்து கலைஞர் நெல்லை தங்கராசுவுக்கு அரசு வீடும் அவரது மகளுக்கு அரசு பணியும் கிடைத்தன. நாங்குநேரி மாணவர் சின்னத்துரையும் அவரது சகோதரியும் சாதி விஷமேறிய சக மாணவர்களின் தாக்குதலுக்கான போது நாறும்பூநாதன் ஒவ்வொரு நாளும் உடனிருந்து கவனித்துக் கொண்டதுடன் அவர்களது படிப்புக்கும் பாதுகாப்புக்கும் அரசினை பொறுப்பேற்கச் செய்வதில் உறுதியுடன் செயல்பட்டார். இது அவரது இரக்க குணம் மட்டுமல்ல, சாதி மேலாதிக்க சக்திகளின் செயலுக்கும் கருத்தியலுக்கும் எதிரான போராட்டத்தின் ஒரு பகுதி என்ற புரிதலோடு அக்காரியங்களை முன்னெடுத்தார். நெல்லை மாவட்டம் உள்ளிட்டு தமிழகத்தில் சாதிய கருத்துகள் வேரூன்றி விஷம் பரப்பி வருவதை காண முடிகிறது.
வலதுசாரி அரசியல் திருப்பம் ஏற்பட்டுள்ள இந்திய அரசியல் சூழலில் இது மேலும் கவனிக்கத்தக்க ஒன்றாக மாறி வருகிறது. உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலையும் நாங்குநேரி சின்னத்துரை மீதான தாக்குதலும் தமிழ்ச் சமூகத்தின் பொது புத்தியில் சற்று சலனத்தை ஏற்படுத்தியது என ஆறுதலடையும் நேரத்தில் ஸ்ரீவைகுண்டம் தேவேந்திர ராஜா என்ற பள்ளி மாணவனின் விரல்கள் வெட்டப்பட்ட செய்தி தோழர் நாறும்பூ போல தீவிர களச்சியல்பாட்டை நம் அனைவரிடமும் வேண்டுகிறது. நாறும்பூநாதனும் அவரது இணையர் உஷாவும் தங்களது ஒரே மகன் திலக் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்ள துணை நின்றுள்ளனர். ஒரு கலை இலக்கிய அமைப்பின் ஊழியர் கலை இலக்கியத்தில் ஆழக்கால் பதித்திருப்பதுடன் சக கலை இலக்கியவாதிகளுடனும் அமைப்புகளுடனும் வெகு மக்களுடனும் உள்ளார்ந்த பிணைப்பை கொண்டிருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் தோழர் நாறும்பூநாதன். அவருக்கு நமது வீர வணக்கத்தை உரித்தாக்குவோம். எதிர்பாராத அவரது இழப்பினை தாங்கிக் கொள்ள முடியாமல் துயரடர்ந்து வாடும் அனைவரது கரங்களையும் பற்றிக் கொள்கிறேன். நன்றி.